வணக்கம், நான் உங்கள் அமிர்தம் டீச்சர். இன்று மூன்றாம் பருவத்தில் இயல் ஒன்றுக்குரிய விரிவானம் தான் உங்களுக்கு சுருக்கி வழங்கியிருக்கேன். ஏன்னா அதில் வந்து நிறைய கொடுத்துருக்கறதால மாணவர்கள் வந்து எதை எழுதுறது அப்படிங்கிறதுக்காக குழம்பி போகிறாங்க. அதனால் நான் வந்து ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கறதுல உங்களுக்கு தேவையான அளவு அதை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா விரிவானத்தில் வந்து 6 மார்க்குக்கு உள்ள வினா தான் நமக்கு கொடுக்குறாங்க. 6 மார்க்குக்கு வந்து ஒரு 8 பாயிண்ட் எழுதினாவே போதுமானது தான். அதனால் இதில் தேவையான பாயிண்ட்ஸை வந்து உங்களுக்கு எந்த பாயிண்ட்ஸ் எளிமையாக இருக்கோ அதை எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வழங்கியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா, திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். தேசிக விநாயகனார் நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி நகரம்தான். 200 வருடங்களுக்கு முன்பு இருந்தவர் எட்டயபுரத்தில் கடிகை முத்துப்புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் சீவலப்பேரி என்கின்ற முக்கூடல். முக்கூடல் பள்ளி என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றியதுதான். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி என்று முக்கூடப்பள்ளலில் பாடியுள்ளனர். 300 வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்தில் இருந்த பல பட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். வடகரையில் உள்ள ஸ்ரீவைகுண்டத்து பெருமாளை பற்றி பிள்ளை பெருமாள் அவர்கள் பாடியுள்ளார். கொற்கை என்ற சிற்றூரில் 2000 வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிர ஆசிரியர் கொற்கை நகரத்து முத்து வியாபாரம் பற்றி பாடியுள்ளார். காயல்பட்டினத்தில் 250 வருஷத்துக்கு முன் சீதக்காதி என்ற பெரிய வணிகர். அவர் இறந்த பொழுது நமச்சிவாய புலவர் ஆற்றாமையோடு அலறுகிறார். பூமாது இருந்தன் புவிமாது இருந்தன் இப்பூதுலத்தில் நாமாது இருந்தென்ன நாமம் இருந்தென்ன நாவலர்க்கு அப்படின்னு அலறுகின்றார். அதற்கடுத்து திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் திருச்செந்தூருக்கு வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். கழுகுமலையில் உள்ள முருகனை பற்றி பாடும் காவடி பாட்டை அண்ணாமலையார் அவர்கள் பாடியுள்ளார். சங்கரன் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள பெரிய சிவஸ்தலத்தை பற்றி அழகிய சொக்கநாதர் பாடியுள்ளார். குற்றாலத்தின் சிறப்பை பற்றி சிவஞான சம்பந்தர் நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடினார். மாணிக்க வாசகரும் உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்று பாடல் பாடியிருக்கிறார். தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. இதை பாடியவர் குற்றாலத்துக்கு கிழக்கே மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூடராசப்ப கவிராயர். இதுபோல் திருநெல்வேலி நகரங்களை சுற்றி கவிராயர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு சாட்சியாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு தேவையான பாயிண்ட்ஸை எடுத்து எழுதி பயன்பெறவும். நன்றி.